வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது முந்தைய தினம் வந்து ஒல்டன் உள்ள தால்கோவ் என்ற இடத்துல வந்து கிட்டத்தட்ட பதினாறு சலூன்கள், அதாவது தலைமையில் வெட்டும் சலூன்களை கொண்டு பண்ணிக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்திருந்த இம்பிஸ் கடைகள், சின்ன சின்ன டேக்அவே கடைகள், பிச்சா கடைகள், அதிலையும் சேர்த்து அவர்கள் ஒரு கண்ட்ரோல் நடத்திக்கிறார்கள். அந்த கண்ட்ரோலின் போது அங்கே பல பேர் பிடிபட்டிருக்காங்க. அதாவது வந்து என்ன சொன்னால் illegal employment, அதாவது ஸ்வாட்ஸ் ஆர்பைட், களவான வேலை வந்து அவர்களை வந்து அவர்கள் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். சுற்றி வளைத்தின் போது கிட்டத்தட்ட பதினாறு கடைகள், ரெண்டு மூன்று டேக்அவே கடைகள், இப்படியான கடைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறார். கண்ட்ரோல் பண்ணும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கண்ட்ரோலை நடத்திக்கிறார். அந்த கண்ட்ரோலும் போது கிட்டத்தட்ட பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். அந்த கைதின் போது பல பேருக்கு இந்த நாட்டில் தங்குவதற்கான அனுமதி இல்லாதவர்களும் அதற்குள்ளே அடங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சில பேருக்கு இங்கே வேலை செய்வதற்கான அனுமதியும் இல்லை என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாண்டில் வந்து நீங்கள் யாருக்காவது ஷார்ட்ஸ் ஆர்பைட் இல்லை வந்து நீங்கள் பிடிபட்டால் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஃப்ராங்க் வரை உங்களுக்கு தண்டப்படும், அபராதம் விதிக்கப்படும். மற்றும் நீங்கள் ஒரு பெரிய நிறுவனம் வைத்திருந்தால் ஒருவரையோ அல்லது ஒரு குரூப்பையோ நீங்கள் வேலைக்கு அமர்த்தும் போது எட்டு நாளைக்கு முதல் நீங்கள் அங்கே இந்த இங்கே வந்து நீங்கள் அறிவிக்க வேண்டும். அந்த அறிவிக்கா பட்சத்தில் அவர்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணி பிடிபட்டால் கிட்டத்தட்ட அதுக்கு ஐயாயிரம் ஃப்ராங்க் மேல் உங்களுக்கான தண்டப்பணம் அறவிடப்படும். மற்றும் நீங்கள் அவர்களுக்கு விசா இல்லை என்று தெரிந்தும், நீங்கள் சில வேளை வேலை செய்ய அனுமதி இல்லை என்று தெரிந்தும் அவர்களுக்கு வேலை கொடுத்தால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஃப்ராங்க் வரை இந்த தண்டப்பணம் அறவிடுவதற்கான, அதாவது நாற்பதாயிரம் ஃப்ராங்க் மேலே அறவிடுவார்கள்னு சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே தயவுசெய்து நீங்கள் சலூன் சரி, சின்ன சின்ன கடைகள் சரி, கியோஸ் சரி, ரெஸ்டாரண்ட் சரி, டேக்அவே சரி, அப்படியான கடைகள் வைத்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பதிவில் ஆட்களை வைத்திருங்கள். எப்போ எங்கே யார் எவர் வருவான்னு தெரியாது. அந்த நேரம் வந்து நீங்கள் யாருக்காவது பதிவு இல்லாமல் வேலை வைத்திருந்தால் அவர்கள் பிடித்து பிறகு அதை வந்து ஸ்டட்டு கொடுத்து, ஸ்டட் வந்து நீதிமன்றத்துக்கு கொடுத்து, நீதிமன்றத்தை வந்து தீர்ப்பார். இவரை வேலைக்கு எடுத்தது குற்றம், இவர் ஷார்ட்ஸ் ஆர்பை கொடுத்த குற்றம், இப்படியான பல குற்றங்களை சுமத்தி கிட்டத்தட்ட கூடிய தொகை நீங்கள் செலுத்த வேண்டி வரும். ஆகவே உறவுகளை நீங்கள் சொந்த தொழில் வைத்திருந்தால் இப்படியான இதுகளை தவறுங்கள். ஏனென்றால் இது பிடிபட்டால் கூடிய தண்டப்பணம் கட்ட வேண்டிய நிலை ஏற்படும். பார்த்திருப்பீர்கள், பேர்களில் வந்து பல பேருக்கு இங்கே இருக்கவே அனுமதி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு இன்னும் கூடுதலான அபராதங்கள் அவர்கள் விதிப்பார்கள். ஆகவே சுவிட்சர்லாண்டில் ஸ்வாட்ஸ் ஆர்பைட், அதாவது களவு வேலையே வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதனால் வந்து பெரிய பிரச்சனை மட்டும் இல்லை, அது வந்து உங்களுக்கு ஒரு கிரிமினல் கேஸாகவும் போகும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கான கூடுதலான அபராதமாகவும் இங்கே அது வந்து நிற்கும். ஆகவே நன்றி, வணக்கம் நேயர்களே. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபோ சந்திப்போம். நன்றி.